இப்படியாஜி அவட பள்ளி நிர்வாகம் எல்லாம் போகுது அகமது ரொம்ப நல்லா போகுது இந்த முறை எங்க பள்ளியில இறச்சிக்கஞ்சும் கோழிக்கஞ்சும் தான் கஞ்சம் காட்சவே இல்லை ஆஹ் அப்படியா எங்களோட பள்ளியில இந்த முறை நாளும் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பள்ளிக்கு பண்ண அப்படியா நாங்க எங்கட பள்ளியில ஏசி ஆல்ரெடி ஃபிட் பண்ணி தானே இந்த சேஞ்ச் பண்ணாம சொன்னீங்க தானே ஒரு மூலவிய வந்து வட்டியை பத்தி பயம் பண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி வேற நம்பர் கொஞ்சம் தாங்கலை எங்கள் ஊர் பள்ளி கூட்டி மாறதுதான் ஆ ஓகே அஜய் நான் இன்சார்ஜ் அவர் தப்பி அனுப்பி என்ன அஜய் குரோனா வந்துரு போல அலமதுல்லா இல்ல சும்மா குரோனா பார்த்துட்டு இருந்தேன் என்ன பள்ளி நிர்வாகம் எல்லாம் நல்லா போகுது போல ஏதோ எங்களால் என்ன பேர் செஞ்சுக்கணும் போகிறேன் இன்சார்ஜ் தான் ஆ மாஷா இல்லா சரி இந்த உங்கள்கிட்ட ஊர்ல வந்து எத்தனை குடும்பங்கள் மாதிரி இருக்கு அதாவது எத்தனை குடும்பங்கள் உங்களோட ஊரில் வசித்து வர என்னோட ஊர்ல நிறைய செல்ல தெரியாது கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு குடும்பம் இருக்கும் ஆஹ் அந்த நானூறு ஐநூறு குடும்பங்கள்ல எத்தனை கஷ்டப்பட்ட குடும்பங்கள் இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க பாக்கும் அம்மா நீங்க சொல்லு அப்படி திடீர்னு கேட்டா எப்படி செல்லையா அதுவும் தேடித்தான் செல்லணும் அதை தேடித்தான் செல்லணும் என்ன திடீர்னு செல்லுனே இல்லாதா ஏ நீங்க பள்ளி நிர்வாகிகள் தானே ஏய் பள்ளி நிர்வாகி என்றா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஏய் பள்ளி நிர்வாகி என்றா என்ன மௌலவிக்கு சளி கொடுக்கறதுக்கும் டெப்பொடைஞ்சா டெப்ப மாத்துறதுக்கும் லைட் உடஞ்சா லைட்டை மாத்துறதுக்கும் டாப்லட் போடுறதுக்கும் ஏசி போடுறதுக்கும் பைண்ட் அடிக்கிறதுக்கும் பள்ளி நிர்வாகி கூட ஊர்ல நடக்க ஒவ்வொரு சின்ன சின்ன விடயமா இருந்தாலும் அதுக்கும் பள்ளி நிர்வாகி தான் பொறுப்பு ஊர்ல எத்தனை விதவ பொம்புல இருக்குன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை கஷ்டமானவங்க இருக்குன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை ஏழை பிள்ளைகள் இருக்குன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை படிக்க கஷ்டமான பிள்ளைகள் இருக்குன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்குன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை பேர் ஜகாத் வாங்க தகுதியானவங்கன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை பேருக்கு வீடு வாசல் இல்லைன்னு தெரியுமா ஊர்ல எத்தனை பேர் வந்து தொழிலுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க தெரியுமா அது மட்டும் இல்லை ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சினக்கும் பள்ளி நிர்வாகி தான் பொறுப்பு ஏன் நீங்க ஒருக்கா சொன்னீங்க தானே வெளியூர்லேருந்து ஒரு மோதவியை கூட்டிங்கன்னு வந்து ஊர்ல வட்டியை பத்தி பயம் பண்ண வந்து வட்டியை பத்தி பயம் பண்ண வச்சதுக்கு முன்னாடி வட்டி எடுக்காமட்டதுக்காக ஒரு வழியை ஊர்ல அமைச்சு கொடுக்கணும் ஜக்காத் குடுக்குற மக்களை சத்தக்கா குடுக்கிற மக்களை உருவாக்கணும் உருவாக்கினா அவங்க ஏழை மக்களை குறிக்கிற சத்தக்கா ஒரு விடயத்தை அதை செய்யாமல் பாவிக்கவானு பயம் பண்றதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல போதை போதைப் பொருள் விக்கிற யார் யாரு விற்கிற எப்படி எடுக்கிற அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும் முதல்ல விற்கறத நிப்பாட்டினா எடுக்கிறவங்க அதனால முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளும் அது எல்லாம் வந்து பள்ளி நிர்வாக பொறுப்பு தான் அரங்கு நாட்டில் வர இச்ச பழத்தை பங்குறதுக்கும் யாரோ கொடுத்த சளிக்கு பயன் போடுறதுக்கும் பயன் அடிக்கிறதுக்கும் பள்ளியை கட்டுறதுக்கும் ஃப்ளைட் போடுறதுக்கும் இவ்வளோ நிர்வாகி அவசியம் இல்லை ஒத்தர் இருந்தாவே போதும் நிர்வாகி என்றா என்ன பள்ளி என்றாவே ஒரு ஊரில் இருக்கிற வந்து ஒரு கோட் நீதிமன்றம் ஊரில் ஒரு பிரச்சனை சொன்னால் நிறைய பேர் புலசுக்கு தான் போகிறது ஆனால் பள்ளி நிர்வாகி மட்டும் ஒழுங்காக இருந்தது வச்சா அவங்க அவ்வளோ பள்ளிக்கு பள்ளிக்குத்தான் பள்ளியிலே எங்களுக்கான அந்த தீர்வை முடிவை எடுத்து அவங்களே குடிக்கு தான் பள்ளி நிர்வாகி ஒழுங்காக இருக்கணும் ஊர்ல தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் வாய்ப்பு அமைஞ்சு கொடுக்கறதும் படிக்கிறது கஷ்டமான பிள்ளைகளுக்கு படிக்கிற வாய்ப்பு அமைஞ்சு கொடுக்கிறதும் வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு வீடு வாசல் அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சு கொடுக்கறதும் ஒவ்வொன்றும் பள்ளி நிர்வாகிட பொறுப்பு தான் இல்லாட்டி நீங்க மறுமையில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பதில் சொல்ல வேண்டி வரலாறு அவ்வளவா உண்மைதான் பள்ளி நிர்வாக ஒழுங்காக பள்ளி நிர்வாகி என்பது வெறுமனே பள்ளிக்கு மட்டுமல்ல அந்த ஊருக்கும் பொறுப்புதாரி